நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்வில் தயாராகக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம பயிற்சிகள், தேர்வுகள் ஒவ்வொன்றுமே நம்ம ப்ராசஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இனியும் நிறைய ஆசிரியர்களுடைய சந்தேகமாக இருக்கக்கூடியது சிலபஸ். சிலபஸை குறித்த ஒரு தெளிவான வீடியோ வேணுங்கிறது தான் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது. அது மட்டும் இல்லாம சமீபத்துல நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி சொல்லி பார்க்கும் பொழுதும் PGTRB எக்ஸாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நோட்டிபிகேஷன்ங்கிறது கம்பல்சரி இருக்கும். எக்ஸாம்ங்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டுங்கிறத விட உங்களுக்கு நோட்டிபிகேஷன் என்பது கம்பல்சரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டிஎன்டிஇடி தேர்வு வந்து முதல்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. துறையின் சார்பாக அரசிடம் கோரிக்கையானது கொடுத்திருக்கிறாங்க. டெட் வைக்கிற வைப்பதற்கான அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி கிடைச்சோன்னா நோட்டிபிகேஷன் இருக்கும். அதற்கு பின்பு PGTRB எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த டெட் எக்ஸாமிற்கு போன முறை தான் உங்களுக்கு சிலபஸ் எல்லாம் மாற்றி எல்லாமே முடித்திருக்கிறாங்க. அதனால அதை குறித்து எந்த சந்தேகம் இருப்பதற்கான வேலை இல்லை. ஆனா இந்த PGTRB எக்ஸாம்ங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு சிலபஸோட மாற்றம் என்பது இருக்கும். அதற்கான நிபுணர் குழுவும் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த சிலபஸ் இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் ஆனது உங்களுக்கு மிக மிக பழமையானது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலபஸை வச்சு பல தேர்வுகளை நடத்தி முடிச்சுட்டாங்க. அதனால இனிமே வரக்கூடிய தேர்வு என்பது மாணவர்கள் ஆசிரியர்கள் உடைய நலன்கள் கருதி வந்து புதியதாக பனிரெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு அந்த மேல்நிலை பள்ளிக்கு கற்பிப்பதற்கு ஏற்றார் போல உங்களுக்கு பாடத்திட்டமானது இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இப்ப இருக்கக்கூடிய பாடத்திட்டம் நீங்க டிஆர்பியோட வெப்சைட்ல போனோம்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்துருக்கிறது ஓல்டு சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஓல்டு சிலபஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் அதற்கு எடுத்த எதிரே உங்களுக்கு பிடிஎஃப், அந்த சிலபஸோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் உங்களுக்கு கம்பல்சரி. இந்த சிலபஸோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இப்ப UGTRB எக்ஸாம் இருக்கு. இப்ப புதியதாக என்ன செஞ்சாங்க, சிலபஸ் கொடுத்திருந்தாங்க. அது பிஜி சிலபஸோட அதிகமான கண்டென்ட் இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கும் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இதே சிலபஸோட இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து சதவீத கண்டென்ட் எக்ஸ்ட்ரா பாடத்திட்டமானது உங்களுக்கு டாபிக்கா உள்ள சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஆகவே நம்ம இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ் கம்பல்சரி இருக்கும். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் இருப்பதற்கான வேலைகள் இல்லை. உங்களுக்கு நூத்தி பத்து மேஜரு, முப்பது பிளஸ் பத்து, சரிங்களா? ஸோ அந்த கான்செப்ட்ல உங்களுக்கு முப்பது சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன், அதே மாதிரி ஜிகே பத்து, மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்கள். அதே மாதிரி பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறதும் கம்பல்சரி உங்களுக்கு இருக்கக்கூடியது. இதற்கு முன்பு PGTRB ல கொண்டு வரல, இப்போ உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். பார்ட் ஏ உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், பார்ட் பிங்கிறது மேஜருக்கான டெஸ்ட்ங்கிறதுக்கான கொஷின் ஃபார்மேட் இருக்குங்கிறது சமீபத்திய செய்தி. அது மட்டும் இல்லாம சிலபஸ்ல இதுதான் கம்பல்சரி மாற்றம் இருக்கும். ஆனா பழைய சிலபஸை நம்ம படித்தாக வேண்டும் என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அது நம்ம பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கோம். மீண்டும் ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடியது. ஏன்னா தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகமே இந்த சிலபஸை ஃபாலோ பண்ணணுமாங்கிறது தான். அதற்கான தெளிவான வீடியோ தான் இது. மாற்றம் இருக்கும், பேட்டர்ன்ல மாற்றம் இருக்காது என்பது PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவல். ஸோ முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோட இணைந்திருங்கள். ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்ம ஒன் பை ஒன்னா உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகளை குறித்த தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.